வரலாற்றில் மிகச் சரியான முடிவு அம்மையார் jayalalitha எடுத்தது. அதுக்கப்புறம் அதே கட்சியை தாங்கி பிடிச்சு கூட்டணி வச்சு 5 ஆண்டுகள் பாரதிய ஜனதா ஆட்சியை நிலை பெற வைத்தது மதிப்பிற்குரிய ஐயா karunanidhi அவர்கள் செய்த வரலாற்று பெரும் பிழை. அவங்க நான் இருக்கிற வரை bjpயோட கூட்டணி வைக்க மாட்டேன்னாங்க அம்மையார் jayalalitha. அதை உறுதியா நிலைநாட்டினாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இவங்க எடுத்திருக்கிற முடிவும் அதே முடிவு தான், வரலாற்றில் பெரும் பிழை.
எடப்பாடி.
நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்க, இந்தியாவை யார் ஆள்றது அப்படிங்கிற போது bjpயோட கூட்டணி வைக்காம தமிழ்நாட்டை யார் ஆள்றது அப்படிங்கிற போது bjpயோட கூட்டணி வைக்கிறதுனால என்ன வந்துடும்? அம்மையார் jayalalitha அந்த காலகட்டத்தில் சரியான முடிவு எடுத்து வெளியேறி வந்து இனிமேல் எப்போதும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னு மெரினா கடற்கரையில் நடந்த மாநாட்டில் உறுதியளித்தார்கள். அதுபோல மரண நொடி வரை அவர்களோடு கூட்டணி வைக்கல. அவங்க இறந்தாங்க. 4.5 ஆண்டு கால ஆட்சி யார் நடத்திக்கிட்டு இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்.